நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்லி காட்ட மாட்டேன். இந்த மாதிரி சிவகார்த்திகேயன் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணியிருக்குது. சிவகார்த்திகேயன் யாரை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிறாரு. அவருடைய தயாரிப்பு நிறுவனம் மூலியமாக மற்ற சின்ன நடிகர்களை வச்சு படம் தயாரிக்கவும் செய்கிறாரு. இப்போது சூரியோட நடிப்பில் அவர் தயாரித்திருக்கிற கொட்டுக்காளி அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா இப்போது நடந்துச்சு. அதில் சிவகார்த்திகேயன் பேசுனது பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ அதில் அவர் பேசும்போது யாரையும் கண்டுபிடிச்சி நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் இந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை அப்படி சொல்லி சொல்லியே பழக்கிட்டாங்க. நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் இந்த மாதிரி அந்த அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அவர் யாரை சொல்கிறாரு, யார் சிவகார்த்திகேயனுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க, ஸோ அதை யார் அடிக்கடி சொல்லி சொல்லி காமிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போது இது குறித்த விவாதம் பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் பயங்கரமாக போயிட்டுருக்குது. ஸோ எனிவே சிவகார்த்திகேயன் யாருன்னா குத்தி காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாரா? ஸோ சிவகார்த்திகேயன் யாரை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா உங்களுக்கு எதனா கெஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.